2014 நாடாளுமன்ற தேர்தலில் பதிவான வாக்கு சதவிகித நிலவரம் மற்றும் புள்ளி விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
2014 நாடாளுமன்ற தேர்தலில் 72.83% வாக்குகள் தமிழகத்தில் பதிவாகின. 1967ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அதிக வாக்குகள் பதிவான தேர்தல் இதுதான். 2014ஆம் ஆண்டு தேர்தலில் தமிழகத்தில் கிட்டத்தட்ட 4 கோடிக்கும் மேலான வாக்காளர்கள் வாக்களித்தனர். அதில் சுமார் 2 கோடி பேர் பெண்கள் ஆவர். 2014ஆம் ஆண்டை விட இம்முறை 48 லட்சம் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். தற்போதைய தேர்தலில் மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கை 5.98 கோடி பேர் ஆவர். இதில் ஆண்கள் 2.95 கோடி பேரும் 3.02 கோடி பெண்களும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். மூன்றாம் பாலினத்தவர் 5790 பேரும் புதிய வாக்காளர்கள் 12.12 லட்சம் பேரும் தேர்தலில் வாக்களிக்க உள்ளனர். 2014ஆம் ஆண்டு அதிக சதவீத வாக்குகள் பதிவான டாப் 5 தொகுதிகள். தர்மபுரி தொகுதியில் 81.1% வாக்குகள் பதிவாகின. கரூர் தொகுதியில் 80.6% வாக்குகளும், ஆரணி தொகுதியில் 80% வாக்குகளும், சிதம்பரம் தொகுதியில் 79.7% வாக்குகளும், நாமக்கல் தொகுதியில் 79.6% வாக்குகளும் பதிவாகின. 2014ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் குறைந்த சதவீதம் வாக்குகள் பதிவான 5 தொகுதிகள். தென் சென்னை தொகுதியில் 59.57% வாக்குகள் பதிவாகின. மத்திய சென்னை தொகுதியில் 61.4% வாக்குகள் பதிவாகின. வடசென்னை தொகுதியில் 64% வாக்குகள் பதிவாகின. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 66.2% வாக்குகள் பதிவாகின. கன்னியாகுமரி தொகுதியில் 67.5% வாக்குகள் பதிவாகின.